இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவிலில் ஆடி திருவிழா முதல் வாரம் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆடி திருவிழா மூன்று நாட்கள், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இந்த முதல் நாளுடைய சிறப்பு பகுதியா இன்றைக்கு பால் அபிஷேகம் சிறப்பான முறையில பால்குட ஊர்வலம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இங்க ஒன்றாக கூடி இந்த பகுதி முழுக்கவே பால்குட ஊர்வலம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனை தொடர்ந்து அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் நிறைவு பகுதியா இங்க கொண்டாடப்பட்டு வருகிறது. இது பெரிய ஒரு அன்னதானம். ஏன்னா நம்ம வீட்டுல சமைச்சா கூட கொஞ்ச நேரம் ஆகும், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் சாப்பாடு கிடைக்கும். சமைச்சு முடிச்ச உடனே அடுத்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்லயே இங்க அன்னதானம் வந்துருச்சு. அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு. நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு உங்களுக்கு நீங்க நினைச்சு பார்ப்பீங்க, இந்த மாதிரி ஒரு சாப்பாடு அன்னதானம் பண்ண முடியுமான்னு. இது யார் பண்றாங்கன்னா mister V V V Vinayagam sir, அனைத்துலக MGR மன்ற ஒன்றிய துணைத் தலைவர், மேடவாக்கம் கிளை கழக செயலாளர், பரங்கிமலை கிழக்கு ஒன்றியம், சென்னை புறநகர் மாவட்டம். நம்பர் எயிட் பார் கொஞ்சம் வழி விடுமா, eight bar three twenty five, Kambar தெரு, மேடவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூறு. இந்த நம்பர்ல தான் sir mister triple V Vinayagam sir, very famous personality here. அவங்க தான் மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸா he has been doing this அன்னதானம் for this temple, Sri Nagathamman திருக்கோவில் ஆடி திருவிழாவில். So we thank him a lot and lot. ஏன்னா இங்க வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் இங்க அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு only one reason, mister V triple V Vinayagam sir. Sir ரொம்ப பிஸியா இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய சேவைகள் மென்மேலும் சிறக்கணும். தலைமுறை தலைமுறையெல்லாம் அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும். பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை அவங்களுக்கும் எல்லாருக்கும் வாழ் செய்ய வேண்டிக்கும். தொடர்ந்து இந்த அன்னதானங்களும் கோவில் சேவைகளும் தொடர்ந்து சாரும் அவங்களுடைய குடும்பத்தினரும் செய்யணும்னு மனசார நம்ம வேண்டிக்கிறோம். Friends, mister triple V Vinayagam சாருக்கு once again we would like to thank a lot. ஏன்னா இங்க அன்னதானம் வந்து அவ்வளோ ஒரு வண்டர்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. இந்த ரோடு வந்து எவ்வளோ பிஸின்னு you know very well. ஏன்னா இந்த மேடவாக்கம் மேடவாக்கம் விஜயநகர் வேளச்சேரி மெயின் ரோடு, வனத்துறை விரிவாக்க மையம், புற்றுக்கோயில் அப்படின்னு நீங்க கேட்டாலே போதும். ஏன்னா இந்த ரோட்ல வரவங்க போறவங்க, இந்த கோயிலுக்கு வரவங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாலே மோர் தென் தௌசண்ட் தௌசண்ட் ஆயிரத்துக்கும் மேற்பட்டானவருக்கு இங்க தொடர்ந்து அன்னதானம் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அவ்வளோ ஒரு சுட சுட சாப்பாடு நம்ம வீட்டில் செஞ்சா கூட இவ்வளோ ஒரு அருமையா உடனே நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். அந்த அளவுக்கான அருமையான சாப்பாடு. சாருக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் நன்றி சொல்றோம். ஏன்னா தானம் அன்னதானம் மட்டும்தான். அவ்வளோ ஒரு சிறந்த அன்னதானத்தை தொடர்ந்து சார் பதினஞ்சு வருஷமா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பதினஞ்சு வருஷமா செய்துட்டு வராங்க. இது பெரிய பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். இந்த அவங்களுடைய சேவைகள், அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சிறக்கணும் சார் மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம். சார் பேசுறீங்களா? சார் வந்து ரொம்ப பிஸியா இருக்காங்க. அன்னதானம் பாத்தீங்கன்னா எவ்வளவு கேஜி சார் இது அன்னதானம்? எவ்வளவு எவ்வளவு கிலோ இருக்கு இதுல? ஐம்பது கிலோ. ஐம்பது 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 கிலோ ஐம்பது கிலோன்னு இவ்வளவு தூரம் வந்து பெரிய பாத்திரத்துல நீங்க பார்க்கும் போதே தெரியும் அவ்வளவு கொதி கொதிக்க இருக்கு. இங்க வரவங்க எல்லாமே எப்பா இவ்வளவு சூடா இருக்கே அப்படின்னு கேட்டு போறாங்க. செஞ்சு முடிச்ச உடனே இங்கெல்லாம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷனோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு டெலிஷியஸான ஒரு அன்னதானம் தான் mister triple V Vinayagam sir தான். Sir, we thank you lot and lot sir. Thank you so much sir.